Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பிய ஒரு கேள்வி அப்படின்ட்டு ஒரு செய்தி இன்று காலையிலிருந்து ஊடகங்களை, குறிப்பாக அதிமுக வட்டாரத்திலே பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளரா என்ற ஒரு கேள்வியை நீதிம உயர்நீதிமன்றம் எழுப்பியதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பிலே மன்னிப்பு கேட்டுவிட்டு நாங்கள் வேறொரு மனுவை தாக்கல் செய்கிறோம் என்று இவர்கள் சொன்னதாகவும் இன்று பகல் பொழுதிலிருந்து ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தொலைக்காட்சிகளிலே விவாதங்களாகவும் இவை உருமாறி இருக்கின்றன. அந்த வழக்கு என்ன, எடப்பாடியுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்து வந்துவிட்டதா அப்படிங்கிறத நம்ம அதிமுக வட்டாரங்களிலும் வழக்கறிஞர் வட்டாரங்களிலும் விசாரித்தோம். அது பற்றியான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பதினொன்றாம் நாள் அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தில் அப்போது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவரது ஆதரவாளர்கள் அனைவரும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அதே பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டார். இதுதான் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி நடந்த பொதுக்குழு கூட்டத்தின் முக்கிய அம்சம். இதை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கில் இந்த பொதுக்குழு கூட்டம் செல்லாது என்று அறிவிக்க கோரி அவர் வழக்கு தொடர்கிறார். அந்த வழக்கு நடக்கிறது. தனி நீதிபதி ஒரு தீர்ப்பளிக்கிறார். டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பளிக்கிறது. இது உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் போகிறார்கள். உச்சநீதிமன்றம் அதிமுகவுடைய அன்றைய நாளில் நடந்த பொதுக்குழு கூட்டம் செல்லும் என்று தீர்ப்பளித்தது. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது செல்லும் என்று தீர்ப்பளித்தது. இதற்கு பிறகு இன்னொரு மனுவை ஓபிஎஸ் தரப்பிலே இன்னொரு ஒரு வேண்டுகோள், அந்த பொதுக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது என்று அறிவிக்கும் போது தீர்மானத்துக்குள்ளே நாங்கள் போக விரும்பலை, உங்களுக்கு ஏதாவது ரெமிடி வேணும்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதனுடைய மூல வழக்கில் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று உச்சநீதிமன்றம் ஒரு வார்த்தையை சொல்லுது. அதாவது அதிமுகவுடைய இடைக்கால பொதுச் செயலாளர், அதன் பிறகு பொதுச் செயலாளர் என இரண்டு வடிவங்களிலும் எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பளித்து விட்டது. தேர்தல் ஆணையமும் இதையடுத்து தன்னுடைய ரெக்கார்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்று அறிவித்து விட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதில் அதிமுக போட்டியிட்டது. அப்போது எடப்பாடி பழனிசாமி தான் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று பதில் மனு தாக்கல் செய்த எடப்பாடி பழனிசாமி இப்போ தாக்கல் செஞ்சிருக்கிற மனுவில் அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்னு போட்டிருக்காரு, இது நீதிமன்றத்தை ஏமாற்றும் செயல் அப்படின்ட்டு ஓபிஎஸ் தரப்பு வக்கீல்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. இதையடுத்து நீதிபதி என்ன கேட்டிருக்காருன்னா, இது என்னங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போது எடப்பாடி தரப்பில் விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இது மூல வழக்கு, அப்போது பொதுக்குழு கூட்டப்பட்டதையும் அதில் எடுக்கப்பட்ட முடிவை எதிர்த்தும் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்தான் மனுதாரர், அவர் தன்னை ஒருங்கிணைப்பாளர் என்றுதான் அழைத்துக் கொள்கிறார். அவர் எதிர்மனுதாரராக இணை ஒருங்கிணைப்பாளர் என எடப்பாடியை அவர் அழைத்தார். இந்த வழக்கில் முதல் பதில் மனு தாக்கல் செய்யும் போது இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த நான் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு விட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி பதில் மனு தாக்கல் பண்றார். அப்போது ஸ்டேட்டஸ் வந்து நீதிமன்றத்துக்கு எப்படி அணுக வேண்டும் என்றால், நான் அதிமுகவின் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன், இந்த தேதியில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்னை இடைக்கால பொதுச் செயலாளர் அப்புறம் பொதுச் செயலாளர் என்று தேர்ந்தெடுத்தார்கள் என்று அந்த மனுவில் அவர் சொல்கிறார். அந்த வகையில் அன்று இணை ஒருங்கிணைப்பாளர் என்று தாக்கல் செய்யப்பட்டது எடப்பாடியுடைய பதில் மனு. அதற்கப்புறம் வெவ்வேறு அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களில் பொதுச் செயலாளர் என்று பதில் மனு தாக்கல் செய்கிறார். இதை வைத்துக்கொண்டு ஓபிஎஸ் வழக்கறிஞர்கள் நீதிபதியிடம் முறையிட அவர் விளக்கம் கேட்டிருக்கிறார். என்ன விளக்கம் கேட்டிருக்கிறார்னா, இது ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டபோது எடப்பாடி தரப்பு உச்சநீதிமன்றம் வரை சென்று இவர்கள் மேல்முறையீடு சென்றார்கள், உச்சநீதிமன்றத்திலே அதிமுக பொதுக்குழு செல்லும் என்று தீர்ப்பு வந்துவிட்டது, இந்த அடிப்படையில் தான் நாங்கள் அதிமுக பொதுச் செயலாளர் என்று மனு செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறார்னா, சரி அந்த உச்சநீதிமன்ற உத்தரவுல இருக்குல்ல அந்த பேப்பர்லாம் இணைத்து புதிய மனுவாக போடுங்க, இவ்வளோதான் மேட்ரு. இதை தான் நீங்கள் வந்து ரெக்கார்டு படி அதிமுக பொதுச் செயலாளர் ஆக இருக்கிறீர்கள், ஆனால் இந்த வழக்கு முன்பிருந்து நடந்து வருகிறது, மூல வழக்கு. அதனால உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி, தேர்தல் ஆணையம் அளித்த அந்த உத்தரவின்படி நீங்கள் பொதுச் செயலாளர் என்பதற்கான அந்த ஆவணங்களை சேர்த்து உங்கள் பதில் மனுவை திருத்தி கொடுங்கள் என்று சொல்லி ஆகஸ்ட் முதல் வாரத்துக்கு ஒத்தி வைத்திருக்கிறது. இவ்வளவுதான் இந்த வழக்கில் நடந்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்து என்று செய்திகள் வந்து கொண்டிருந்தன. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த பதவிக்கு ஆபத்தா என்று கேட்டால் அதெல்லாம் இன்றைய வழக்குப்படி அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, அது ஒரு நீதிமன்ற நடைமுறை, அவ்வளவுதான் என்பதுதான் இந்த விஷயத்தின் உள்ளடக்கம். இது ஒரு அப்டேட். அடுத்ததாக நாளை ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியிலே நித்தி ஆயோக் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திலே மாநில முதல்வர்கள், யூனியன் பிரதேச ஆளுநர்கள் இதிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பட்ஜெட்டிலே தமிழ்நாட்டுக்கு எதுவுமே ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த கூட்டத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார். அதே போல காங்கிரஸ் கட்சியுடைய முதல்வர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்தியா கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தும் விதமாக மேற்கு வங்காள முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவருமான மம்தா பானர்ஜி இந்த நித்தி ஆயோக் கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று அறிவித்திருக்கிறார். அதற்காக இவர் அவர் இன்று கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கும் புறப்பட்டு விட்டார். இதில் என்ன முக்கியமானதுன்னா, அவர் சொல்ற காரணம், நான் வந்து பட்ஜெட்டுக்கு முன்பே இந்த நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வது என்று முடிவு செய்து என் ஒப்புதலை அளித்திருந்தேன். அதனால நான் இந்த கூட்டத்தில் பங்கேற்று அங்கே சென்று என் என் எதிர்ப்பை காட்ட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் மம்தா பானர்ஜி. காங்கிரஸ் கட்சியுடைய மாநில முதலமைச்சர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் சில முதலமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் என்று தகவல்கள் வந்திருக்கின்றன. இந்த அடிப்படையில் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிற யாராக இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும் யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநராக இருந்தாலும், அவர்களுடைய உரையை, அந்த டிராப்டை முதலில் நித்தி ஆயோக்குக்கு அனுப்பிவிட வேண்டும். அவர்கள் ஒப்புதல் கொடுத்த பிறகுதான் அந்த உரையை அங்கே வாசிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில் மம்தா பானர்ஜி ஏற்கனவே தன்னுடைய உரையை நித்தி ஆயோக்குக்கு அனுப்பிவிட்டார். அவருடைய உரை எப்படி இருக்கும் என்று அரசியல் அறிந்தவர்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட நிலையில் மம்தா பானர்ஜி மத்திய அரசை கடுமையாக எதிர்த்து ஆற்றவிருக்கிற அந்த உரையை வாசிப்பதற்கு அங்கே அனுமதி கிடைக்குமா என்பது ஒரு கேள்வி. மம்தா என்ன சொல்றாங்கன்னா, அப்படி அனுமதி இல்லை என்றால் நான் அங்கிருந்து வெளிநடப்பு செய்வேன், எதிர்த்து கோஷமிட்டு விட்டு நான் வெளிநடப்பு செய்வேன் என்று மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறார். மம்தாவின் இந்த முடிவு அவர் இந்தியா கூட்டணியின் மற்ற மாநில முதலமைச்சர்களுடைய முடிவிலிருந்து வேறுபடுகிறதோ என்ற ஒரு சந்தேகமும் அரசியல் வட்டாரங்களில் வந்திருக்கிறது. அதே நேரம் மம்தா இதற்கு நேரடியாக சொன்ன பதில் என்னவென்றால், நீங்கள் வெளியிலிருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்கள், நாங்கள் உள்ளேயே சென்று நான் அந்த எதிர்ப்பை வெளிப்படுத்த இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நாளை நித்தி ஆயோக் கூட்டத்தில் மம்தா என்ன செய்ய போகிறார் என்பதை நாடே எதிர்பார்த்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலான சின்ன சின்ன சலசலப்புகள் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை எம்பியான கார்த்தி சிதம்பரம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அமைகிற ஆட்சியிலே காங்கிரஸ் கட்சி பங்கேற்க வேண்டும் என்று பேசினார். காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை வைத்துக்கொண்டே பேசினார். அதற்கு பிறகு பற்பல கருத்துக்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஓரளவுக்குத்தான் குடைச்சலை தாங்க முடியும். அப்படி கூட்டணி கட்சிகள் ரொம்ப குடைச்சல் கொடுத்தால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தனக்கு மிகவும் நூறு சதவீதம் இணக்கமான கட்சிகளை மட்டும் வைத்துக்கொண்டு மற்ற கட்சிகள் வந்தாலும் பரவாயில்லை, வராவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் தனித்தே களம் காண்போம் என்ற ஒரு ஆலோசனையை முதலமைச்சர் ஸ்டாலின் மேற்கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் ஏற்கனவே இது பற்றி செய்திகளை நாம் விவாதித்திருந்தோம். இந்த நிலையில் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்திலே இதே போன்ற ஒரு விவாதம் வந்தபோது ஈரோடு சட்டமன்ற உறுப்பினர், அக்கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் காங்கிரஸ் கட்சிக்கு, அதாவது செல்வ பெருந்தகைக்கு ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது என்று சொன்னார். அதாவது காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் வலிமை பெற வேண்டும், காமராஜர் ஆட்சி நாம் அமைக்க வேண்டும் என்று செல்வ பெருந்தகை பேசிய நிலையில் ஈவி கே எஸ் இளங்கோவன் ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது என்று சொல்லியிருந்தார். இன்று அதே ஈவி கே எஸ் இளங்கோவன் இப்போது காங்கிரஸ் கட்சிக்கு திமுக வழங்கியிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையே அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன். கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் கட்சிக்கும் நாட்டுக்கும் துரோகம் பண்றாரு. இப்போ வந்து இப்போ அவர் சொல்ற இந்த விஷயத்த தேர்தலுக்கு முன்னாடி சொன்னா என்ன, அவர் மட்டும் சுகமாக திமுகவின் ஆதரவோடு வெற்றி பெற்று எம்பியாக ஆக வேண்டும். ஆனால் அடுத்து வரப்போகிற உள்ளாட்சி தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சியின் அடுத்தடுத்த கீழ்நிலை நிர்வாகிகள் வெற்றி பெற்று பதவிக்கு செல்வது அவருக்கு பிடிக்கவில்லை, அதனால்தான் இப்படி சொல்கிறார் என்று ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்துவது, காமராஜர் ஆட்சி அமைப்பது என்று செல்வ பெருந்தகை பேசும்போதெல்லாம் ஈவி கே எஸ் இளங்கோவன் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளே இருந்தே இப்படி ஒரு ஒரு எதிர்குரலை தொடர்ந்து ஏன் எழுப்பிக் கொண்டிருக்கிறார் என்று விசாரித்தோம். அதற்கு எல்லாமே லோக்கல் பாலிடிக்ஸ் தாங்க. ஈரோடு மாவட்டத்தில் இப்போது காங்கிரஸ் கட்சி மூன்று மாவட்ட அமைப்புகளாக இருக்கிறது. இந்த மூன்று மாவட்ட அமைப்புகளில் இப்போதைய நிலவரப்படி இரண்டு பேர் ஈவி கே எஸ் இளங்கோவனின் ஆதரவாளர்கள் மாவட்ட தலைவர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் திருநாவுக்கரசருடைய ஆதரவாளராக இருக்கிறார். இப்போ செல்வ பெருந்தகை அனைத்து மாவட்டங்களுக்கும் புதிய மாவட்ட தலைவர்களை நியமிக்கப் போகிறார். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டத்தில் இளங்கோவனின் ஆதரவாளர்களுக்கு மாவட்ட தலைவர் பதவி இல்லை என்று செல்வ பெருந்தகை ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார். அதை அறிந்து கொண்டுதான், அந்த கோபத்தில்தான் இளங்கோவன் இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செல்வ பெருந்தகையையும் செல்வ பெருந்தகைக்கு சார்பாக, அதாவது காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும், காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக யார் யார்கள் பேசுகிறார்களோ அவர்களையெல்லாம் ஈவி கே எஸ் இளங்கோவன் எதிர்ப்பதற்கு காரணம் இந்த ஈரோடு மாவட்ட அரசியலும் சேர்ந்துதான் என்று ஈரோடு காங்கிரஸ்காரர்களே நம்மிடம் சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.